பசுமை நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மோட அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் வைக்கிறதுக்கு வேணும்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே மரங்கள்லாம் வச்சுருந்தோம். அது வந்துட்டு நல்லாவே வளர்ந்துருக்கு. நம்ம இதுவரையிலும் ஒரு 5 சென்ட்டில் தான் வச்சு வந்துட்டு ஃபார்ம் வந்துட்டு நடத்திக்கிட்டு இருந்தோம். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா கட்டுக்கு தேவையான அந்த சிக்ஸ் உற்பத்தி மட்டும் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுதான் எப்பயும் பண்ணுறோம். ஸோ அதுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு மரங்கள்லாம் ஃபஸ்ட்டு வச்சிருவோம், அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த மரங்கள் எல்லாமே வச்சோம். அது ஓரளவுக்கு வந்துட்டு வளர்ந்துருச்சு. ஸோ இனிமேல் ஃப்யூச்சரில் வந்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 25 சென்ட்டில் சுற்றியும் ஃபென்சிங் பண்ணி தான் வந்து பண்ண போகிறோம். நம்ம ஆல்ரெடி நம்ம ஃபார்மோட டீட்டெயில் வந்துட்டு வீடியோ வந்துட்டு பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ மறுபடியும் ரிப்பீட்டாக தான் அதோட அப்டேட் என்னங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதில் இந்த ஃபீமேல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின ஒரு ஃபீமேலுங்க. பட்டாக்கொண்டையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காகத்தில் வந்துட்டு இந்த ஃபீமேல் வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரேட் போட்டு தான் நம்ம வாங்கியிருந்தோம். ஸோ இதளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பேட்ச் வந்து எடுத்துட்டோம். ஆனாலும் பார்த்திங்க அப்படின்னா இதிலிருந்து நமக்கு பட்டாக்கொண்டை சிக்ஸ் எதுவரலும் எதுவுமே நமக்கு கிடைக்கல. ஆனாலும் இந்த டைம் வந்துட்டு எக்லைங்கில் இருக்குது, பார்க்கலாம் இந்த டைம் எப்படி இருக்குன்னு. இவங்க வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இப்போ தான் ஒரு 5 குஞ்சு பொரிச்சிருக்கு. ஒரு 2 நாள் ஆகுதுங்க. 8 முட்டை வச்சுருந்தோம். அதில் ஒரு 5 சிக்ஸ் வந்துட்டு வந்திருக்கு. இதுலேருந்து இது வந்து பார்த்திங்கன்னா செங்கருப்புக்கும் கடுக்காபூதி சேவலுக்கும் வந்த சிக்ஸு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதுவும் கடுக்காபூதிக்கான சிக்ஸ் தான், அந்த சேவலுக்கான சிக்ஸ் தான். இது அடையில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டைபிளாக் அடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடுக்காபூதிக்கு ஆனால் எக்ஸ் தான் வந்துட்டு அடையில் இருக்குது. இந்த ஃபீமேல் பார்த்திங்க அப்படின்னா செங்கருப்பில் பார்த்திங்கன்னா நல்ல ஹிட்டர் அந்த ரகத்தில் வர்றது. இந்த சேவல் பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ரன்னிங் ஃபைட் இருக்கும். ஸோ அதுக்காகவே இந்த சேவல் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம திருப்பூரில் வந்து கலெக்ட் பண்ணோம். ஸோ இந்த சேவல் வந்துட்டு நம்ம வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கடுக்காபூதிக்கும் அந்த நான் சொன்னேன்ல செங்கருப்பு அதுக்கு உண்டான ஒரு சேவல் சிக்ஸ் வந்துட்டு நம்மக்கிட்ட இப்போ இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா செங்கருப்பில் தான் வந்துட்டு விழுந்திருக்கு. இன்னொரு 1 மந்த்தில் வந்துட்டு இது வந்து சேலுக்கு நம்ம எடுத்துக்கிட்டு வருவோம். நல்ல வைப்ரேஷனில் வந்து இருக்கும். இது வந்துட்டு சண்டை பார்த்து செல் பண்ணுறதா இல்லை அதுக்கு முன்னாடி பண்ணுறதான்னு சின்ன ஒரு ஐடியாவில் இருக்கும். ஸோ ஒரு மாதம் இல்லை 2 மாதத்தில் இது வந்து சேலுக்கு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது கரண்ட் பேட்ச் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு மேலே ஆன சிக்ஸ் வந்துட்டு நம்மக்கிட்ட ஒரு 4 சிக்ஸ் வந்துட்டு இருக்குது. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த செங்கருப்புக்கும் கடுக்காபூதிக்கும் வந்த சிக்ஸ் தான். இதெல்லாம் இல்லாமல் நம்ம சேவலை வந்து ரெஸ்ட் விடுறதுக்காக நம்ம இன்னொரு பூதி சேவலை வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இனிமேல் தான் வந்துட்டு இது ஃபஸ்ட் டைம் வந்துட்டு ப்ரீடிங்க்கு வந்துட்டு நீக்கி விட போகிறோம். இப்போ இந்த சேவல் கிட்ட அந்த சேவல் நம்ம ஆல்ரெடி ப்ரீடிங்கில் இருக்க சேவல் குருத்தில் இருக்கிறனால சீக்கிரமாக இதை வந்துட்டு ஓப்பன் பண்ணிட்டு அதை வந்துட்டு உள்ளே லாக் பண்ணிடுவோம். ஃபார்மில் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஒரு 10 தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆமாம், ஒரு 10 தாங்க இருக்குது. என்ன ஆச்சு அப்படின்னா மே மந்தில் நமக்கு என்னோடய ஃபார்ம் லெவலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய லாஸ் தான். 30+ சிக்ஸு ப்ளஸ் கொஞ்சம் ஒரு 2-3 ஃபீமேல்ஸ் நம்ம ரேட்டு போட்டு வாங்கின ஃபீமேலு, ஒரு ப்ரீடர் சேவல், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கவனக்குறைவுனால வந்துட்டு லாஸ் பண்ணியிருக்கோம்.